வாள், நெருப்பு, மழை, புயல் ஆயுதம் போன்ற பலதரப்பட்ட ஆயுதங்களாலும் ஆத்மாவை கொல்ல முடியாது. மஞ்சள் வட்டம் நவீன காலத்தில் பயன்படுத்தப்படும் நெருப்பு ஆயுதங்களைத் தவிர நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் பலவற்றினால் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் அக்காலத்தில் இருந்தது தெரிகிறது. மஞ்சள் வட்டம் முந்தைய காலத்தில் பௌதிக இயற்கையின் பஞ்சபூதங்களின் பொருட்களைக் கொண்டும் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டன. மஞ்சள் வட்டம் நெருப்பு ஆயுதங்கள் நீர் ஆயுதத்தை எதிர்த்தன. இதை நவீன விஞ்ஞானம் அறியாது. மஞ்சள் வட்டம் புயல் ஆயுதத்தை பற்றிய அறிவும் நவீன விஞ்ஞானிகளுக்கு கிடையாது. மஞ்சள் வட்டம் எல்லா ஆயுதங்களைக் கொண்டும் விஞ்ஞான கருவிகள் ஆத்மாவை வெட்டவோ அழிக்கவோ முடியாது. மஞ்சள் வட்டம் தனிப்பட்ட ஆத்மாக்கள் சனாதன நித்தியமாகவே உன்னத ஆத்மாவின் பிரிக்கப்பட்ட பகுதிகளாகும் என்பதால் மாயையின் சக்தியால் கவரக்கூடியவர்கள். அவர்கள் முழுமுதற் கடவுளின் உறவிலிருந்து பிரிந்துவிட்டனர். மஞ்சள் வட்டம் நெருப்பு பொறிகள் குணத்தால் நெருப்பினைப் போல இருந்தாலும் நெருப்பிலிருந்து வெளிப்பட்ட பின் அணைந்து விடுவதைப் போன்றதாகும் மஞ்சள் வட்டம். எனவே மாயையிலிருந்து விடுபட்ட முக்தி பெற்ற நிலையில் கூட ஜீவாத்மா தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. இது அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த அறிவுரைகளிலிருந்து தெளிவாகின்றது. மஞ்சள் வட்டம் கிருஷ்ணரிடமிருந்து பெறப்பட்ட ஞானத்தினால் அர்ஜுனன் முக்தி அடைந்த போதிலும் அவன் கிருஷ்ணருடன் ஒன்றாகிவிடவில்லை. மஞ்சள் வட்டம்.